அஸ்ஸலாமு அலைக்கும் உறவுகளே, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? சில பல வேலையினால் தொடர்ந்து வீடியோ போட முடியல. இன்ஷால்லா இனி தொடர்ந்து வரும் நாட்களில் வீடியோ தொடர்ந்து போடுறதுக்கும் உங்களோட அப்டேட் நாங்கள் கண்டிப்பாக கொடுத்துக்கிட்டே இருப்போம். தொடர்ந்து வீடியோ பாருங்கள். எங்களோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். கண்டிப்பாக உங்கள் சப்போர்ட் இல்லாமல் நாங்கள் இல்லை. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிள் எல்லாருக்கும் ஷேர் பண்ணி சொல்லுங்கள். வாங்க இன்றைக்கி வீடியோக்குள்ளே போகலாம். இன்றைக்கி என்னெல்லாம் பார்க்குறான்னு பார்க்கலாம். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது தலையணையை பற்றி தான், பில்லோ பற்றி. இப்போ நீங்கள் பார்த்துட்ருக்கிறது வந்து பேபி தலைவாணி. இது இலவ மஞ்சளை போட்டிருக்க தலைவாணி தான். ரொம்ப சாஃப்டாக இருக்கும். பேபிக்கு வந்து யூஸ் பண்ணுறதுக்கு ரொம்ப கம்ஃபர்டபுளாக இருக்கும். அஞ்சு வயசு பேபி வரையும் நாங்கள் யூஸ் பண்ணுற அளவுக்கு இது இருக்கும். சைஸ் நீங்கள் என்ன சைஸு கேட்டாலும் அந்த அளவில் நாங்கள் செஞ்சு கொடுப்போம். சைஸ் வைஸ் பார்த்தீங்கன்னா சிறுசுலேருந்து ஓரளவுக்கு மீடியமாக உள்ள தலைவாணியெல்லாம் எங்கிட்ட இருக்குது. அடுத்து நீங்கள் பார்க்க போகிறது வந்து லைலான் தலைவாணி. இது லைலான்லேயும் வரும், காட்டன்லேயும் வரும். கம்மி ரேட்டில் உள்ள தலைவாணி இதெல்லாம். ரேட் வைஸ் பார்த்தீங்கன்னா ஸ்டார்டிங் ரேட் வந்து லைலான் தலைவாணி வந்து நூற்றம்பதுலேருந்து ஸ்டார்டிங் ஆகும். காட்டன் தலைவாணி பார்த்தீங்கன்னா எண்பது ரூபாலேருந்து உங்களுக்கு ஸ்டார்ட் ஆகும். அதில் நிறைய கலர்ஸ் இருக்குது, நிறைய சைஸஸ் இருக்குது. உங்களுக்கு என்னென்ன சைஸ் வேணும்னாலும் நாங்கள் செஞ்சு தரோம். அடுத்து நீங்கள் பார்க்க போகிறது வந்து இலவ மஞ்சு தலைவாணி. இலவ மஞ்சு தலைவாணி ரொம்ப ரொம்ப சாஃப்டாக இருக்கும். உங்களுக்கு கால் கிலோலேருந்து ஒரு கிலோ வரையும் ஒன்றரை கிலோ வரையும் நம்ம செஞ்சு கொடுக்கலாம். அளவை பொறுத்து, எடையை பொறுத்து உங்களுக்கு வந்து ரேட் வைஸ் மாறும். ரேட்டு ஸ்டார்டிங்கில் பார்த்தீங்கன்னா இரநூத்தி எழுபத்தஞ்சிலேருந்து ஐநூற்றம்பது ரூபா வரையும் நம்மக்கிட்ட ரேட் வைஸில் இருக்குது இலவ மஞ்சில். ஏன்னா உங்களுக்கு வந்து பஞ்சோட வெயிட்டு தான் உங்களுக்கு மெயினாக நாங்கள் வந்து இதில் வந்து மென்ஷன் பண்ணி நம்ம கொடுப்போம். கிளாத் பார்த்திங்கன்னா பியூர் காட்டனில் தான் போடுவோம். கனமான துணி தான். உங்களுக்கு எந்த அளவுக்கும் பஞ்சுமே வெளியே வராத அளவுக்கு நல்லா ஸ்டிச் பண்ணி தான் கொடுப்போம். உங்களுக்கு தலைவாணி கலர்ஸ் பார்த்திங்கன்னா ஃபுல்லாகவே டார்க் கலர்ஸ் தான். எந்த அழுக்குமே உங்களுக்கு பட்டாலுமே அது வந்து ரொம்ப அசிங்கமாக தெரியாது. இதுக்கு மேலே நீங்கள் பில்லோ கவர் போட்டாலுமே உங்களுக்கு வந்து அது பார்க்க உள்ளே பார்க்க கொஞ்சம் டஸ்ட்டாக தெரியாது, கொஞ்சம் நீட்டாக இருக்கும். இது வந்து கனமான துணி தான். சைஸ் வைஸ் பார்த்தீங்கனாலே உங்களுக்கு தெரியும். அது பின்னாடி இருக்கிறது வந்து பெரிய சைஸு, முன்னாடி உள்ளது வந்து முக்கால் கிலோ, பின்னாடி உள்ளது ஒரு கிலோ உள்ள தலைவாணி. உங்களுக்கு எந்த அளவுனாலும் நாங்கள் வந்து அளவு கணக்கு பண்ணி ஸ்டிச் பண்ணி பஞ்சு அடித்து நாங்கள் தருவோம். அடுத்து நீங்கள் பார்க்க போகிறது ஃபைபர் தலைவாணி. நம்ம பெரிய பெரிய ஹோட்டலெல்லாம் பார்த்துட்டோம், நல்லா புசு புசுன்னு இருக்கும்ல, அந்த மாதிரி உள்ள தலைவாணி தான் இதெல்லாம். இதெல்லாம் பார்த்தீங்கன்னா நல்லா கொஞ்சம் ஹீட்டாக தான் இருக்கும். ஆனால் வந்து யூஸ் பண்ணுறதுக்கு நல்லா சாஃப்டாக இருக்கும். நெக் பெயின் உள்ளவங்கெல்லாம் இது யூஸ் பண்ணலாம். ஏன்னா அது ரொம்ப பார்க்க ஹைட்டாக இருக்கும். ஆனால் வந்து நீங்கள் படுத்திங்கன்னா அது நல்லா ஃபுல்லாக உங்களுக்கே தெரியும் இதில் அவ்வளோ எவ்வளோ தூரம் சாஃப்டாக இருக்குன்ட்டு. இது லைலான் தலைவாணி தான். அடுத்து நீங்கள் பார்க்க போகிறது வந்து கல்யாண தலைவாணி. கல்யாண தலைவாணினாலே ஒரு ஜிகு ஜிகு தான். கலரை பார்த்தீங்கன்னா எவ்வளோ சூப்பரான பிரைட்டாக அழகாக பூவெல்லாம் வச்சு சூப்பராக இருக்குல்ல பார்த்தீங்களா? இது ஃபுல் அண்ட் ஃபுல் வெல்வெட் கிளாத்தில் போடுற தலைவாணி தான். கல்யாண தலைவாணினாலே வெல்வெட் கிளாத்து தான் உங்களுக்கு. இதில் நிறைய கலர்ஸ் இருக்குது. இப்போதைக்கு ஸ்டாக்கு வந்து ரெண்டு கலர்ஸ் இருக்கிறதுனால அந்த ரெண்டு கலரில் போட்டதை மட்டும் உங்கள்கிட்ட காட்டுறேன். ஏன்னா அப்பப்போ ஆர்டர் வர வர தான் நாங்கள் போட்டு ரெடி பண்ணி கொடுப்போம். ஏன்னா ஒவ்வொருத்தவங்க ஒவ்வொரு சைஸ் கேட்பாங்க. துணியை பார்த்தீங்கனாலே உங்களுக்கு நல்லா தெரியும், நைஸ் வெல்வெட் தான், எந்த வித டஸ்ட்டுமே கிளம்பாது உங்களுக்கு இதில் வந்து. அடுத்து நீங்கள் பார்க்க போகிறது குஷன் ஐட்டத்தில் வந்து உங்களுக்கு இது வந்து எப்படி யூஸிங்னா ஆட்டோக்கு, சேருக்கு, சோஃபாக்கெல்லாம் நாங்கள் ரெடி பண்ணி தருவோம். இதுவுமே இலவ மஞ்சளையும் ரெடி பண்ணலாம், காட்டன்லேயும் ரெடி பண்ணலாம், ஃபைபர்லேயும் ரெடி பண்ணலாம், ஸ்பாஞ்சிலையும் ரெடி பண்ணலாம். சைஸ் வைஸ் நீங்கள் என்னென்ன சைஸ் கேட்குறீங்கனாலும் நாங்கள் அந்த அளவில் போட்டு தருவோம். ஏன்னா சீட்டில் உட்காரவங்க கொஞ்சம் அழுத்தும், அந்த மாதிரி உள்ள பிரச்சனை, ஆட்டோ ஓட்டுறவங்களுக்குலாம் இது கண்டிப்பாக யூஸ் ஆகும். நம்மக்கிட்ட எல்லா வகையான தலையணையும் இருக்குது. காட்டன், ஃபைபர், லைலன், அப்புறம் இலவ மஞ்சு எல்லாமே நம்மக்கிட்ட இருக்குது. குறைஞ்ச விலையிலேருந்து அதிக விலை வரை நம்மகிட்ட கிடைக்கும். அடுத்து நீங்கள் பார்க்க போகிறது வந்து பேபி பெட்டு தான். பேபி பெட்டு உங்களுக்கு நார்மலாக எல்லாத்துக்கும் தெரிகிற யூஸ் பண்ணுற பெட்டு தான் இதுவுமே. இது வந்து வாஷ் பண்ணிக்கலாம். ஃபைபரை பொறுத்த வரையுமே நம்ம எல்லாமே வாஷபிள் தான். இப்போ தலையணை ஃபைபரில் காமிச்சதுமே வாஷ் பண்ணிக்கலாம் உங்களுக்கு. அந்த ஒயிட் கலர் பில்லோலாம் வாஷ் பண்ணுற தலைவாணி தான் இதெல்லாம். இதெல்லாம் பேபிஸ் வந்து இதாக டேட்டி பண்ணிட்டுனா உங்களுக்கு இது வாஷ் பண்ணிக்கலாம். உங்களுக்கு இதில் பில்லோவும் சேர்ந்து வரும். குட்டி பில்லோ அதில் உள்ள தெரியுது பார்த்தீங்களா, அந்த குட்டி பில்லோவும் சேர்ந்து தான் வரும் உங்களுக்கு. இது ரொம்ப கம்ஃபர்டபுளாக இருக்கும். பேபி பிறந்த பேபிக்கு வந்து எல்லோரும் கிஃப்ட் பண்ணுறதாலும் பண்ணலாம். ஏன்னா யூஸ் பண்ணுறதுக்கு நல்லா இருக்கும். இது வந்து பிள்ளைகளுக்கு கொசு கடிக்காமல் இருக்கும். இது பெரும்பாலும் எல்லாத்துக்கும் தெரிஞ்சது தான். எங்கள் கடையில் இருக்குன்றதை உங்களுக்கு இன்ஃபார்ம் பண்ணுறோம். கலர் வைஸில் நிறைய இருக்குது. நம்மக்கிட்ட வந்து இப்போதைக்கு ரெண்டு கலர்ஸ் அவைலபிள் இருக்குது. ஏன்னா எல்லாமே மூவ் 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 ஆக மூவ் ஆக தான் நம்ம சேல்ஸில் வந்து ஸ்டாக் பண்ணிட்டே இருப்போம். அடுத்தடுத்து டிசைன்ஸ் அப்டேட் கொடுத்துக்கிட்டே இருப்போம். நம்ம வந்து எப்பயுமே ஸ்டாக் பழைய டிசைனோ பழைய கலர்ஸோ அப்படியே வச்சு மெயின்டைன் பண்ணுறது கிடையாது. எல்லாமே அப்பப்போ வர்றது தான். இப்போ நிறைய கலர்ஸுமே வந்திருக்கு. உங்களுக்கு தொடர்ந்து வீடியோ போட முடியாதனால எங்களால் அப்டேட் பண்ண முடியாமல் இருக்குது. இன்ஷா இன்ஷால்லா எல்லோரும் கடைக்கு வந்து சப்போர்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். உங்கள் சப்போர்ட் எங்களுக்கு ரொம்ப ரொம்ப முக்கியம். நம்ம கடை மெயின் பஜாரில் இருக்குது, கடையநல்லூரில் இருக்குது. Thank you for வாட்சிங்.